ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம் இன்றைய பதிவு என்னன்னா, தினந்தோறும் கோளறு பதிகம் பாராயணம் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கோளறு பதிகம் படிக்க படிக்க உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகள் நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் நவகிரகத்தினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்தும் தோஷ நிவர்த்தியாகி நல்லா எல்லாமே நல்லது நடக்கும். தொல்லைகள்லாம் நீங்கிரும். கோளறு பதிகம்னா என்ன அர்த்தம்? கோள்களுடைய கெடுபலன்களை அறுக்கக்கூடிய பதிகம். திருஞானசம்பந்தர் சிவபெருமானை நோக்கி பாடிய பாடல் இது. ரொம்ப சிறப்பான பாடல். டெய்லி ஒரு பத்து நிமிஷம் அதுக்கு டைம் எடுத்து பாடுங்க. மற்ற பரிகாரம்லாம் செய்ய தேவையில்லை. நவகிரகத்தினால் என்னென்ன தோஷம் இருக்கோ அனைத்து நிவர்த்தி ஆயிரும். அந்த பாடல் என்னன்னா, வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம் இரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப நல்லது, எல்லாமே நல்லது நடக்கும். அதான் நல்ல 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 அடியார் அவருக்கு மிகவேன்னு சொல்கிறாங்க. Thank you verse, follow பண்ணி பாருங்க.